பாஜக ஆட்சி காலத்தில் மகாராஷ்டிராவின் விவசாயிகள் கடைசி விலை செலுத்தி வருகின்றனர். வெறும் 6 மாதங்களில் மராத்வாடா பகுதியிலேயே 543 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளனர். பீடில் மட்டும் 136 விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளனர். சத்திரபதி சாம்பாஜி நகரில் 96, நண்டேடில் 76, தராசிவில் 66, பர்பனியில் 65, லாத்தூரில் 39 மற்றும் ஹிங்கோலியில் 31 விவசாயிகள் தங்கள் உயிரை மாய்த்துள்ளனர். இது இங்கு நிற்பதில்லை. பாஜக தலைமையிலான மகாராஷ்டிர அரசு தான் அறிவித்துள்ளது. 2025 ஆம் ஆண்டில் முதல் 3 மாதங்களில் மட்டும் 767 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் என்று. நரேந்திர மோடி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் இரட்டிப்பாகியது அவர்களின் துன்பம், மரணங்கள் மற்றும் வலிதான். உண்மை என்னவென்றால், நிர்வாகம் ஜும்லாக்களுக்கு இடம் கொடுக்கும்போது அதன் விலையை விவசாயிகள், நடுத்தர மக்கள் மற்றும் ஏழைகள்தான் செலுத்த வேண்டும், பெரும்பாலும் தங்கள் உயிருடன். இந்த அரசு விழித்தெழுவதற்காக இன்னும் எத்தனை விவசாயி தற்கொலைகள் தேவை?